திரைப்படம். திரைப்படம் ஓர் ஆற்றல் வாய்ந்த தகவல் தொடர்பு ஊடகம். மக்களுக்கு ஒரு கருத்தை எளிமையாக கொண்டு செல்ல திரைப்படம் உதவுகிறது. இது மக்களின் இன்றியமையாத பொழுதுபோக்கு சாதனமாக உள்ளது. உலகளாவிய திரைப்படங்களின் தாக்கத்தினால் நாகரிகம், பண்பாடு முதலியவற்றில் மாற்றங்கள் விளைகின்றன. திரைப்படம் இல்லாத உலகை நினைத்துப் பார்க்கவே முடியாது என்ற அளவில் திரைப்படம் மக்களோடு ஒன்றி விட்டது. தொடக்கம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய வலிமையான காட்சி ஊடகம் திரைப்படம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் லூபியர் சகோதரர்களால் சலனப்படம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மும்பையில் முதல் சலனப்படம் திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் எட்வர்டு என்ற ஆங்கிலேயர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சில நிமிடங்களே ஓடக்கூடிய முதல் சலனப்படக் காட்சியை திரையிட்டுக் காட்டினார். சென்னையில் விக்டோரியா பப்ளிக் ஹால் என்ற அரங்கில் இக்காட்சி காட்டப்பட்டதைத் தொடர்ந்து பல நகரும் படக் காட்சிகள் சென்னை நகரின் பல்வேறு இடங்களில் திரையிடப்பட்டன. இவையே திரைப்படங்களுக்கு தொடக்கமாக அமைந்தன. திரையரங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு சென்னை அண்ணாமலை சாலையில் வர்விக் மேஜர் எனும் ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. இதன் பெயர் எலக்ட்ரிக் தியேட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் திருச்சியில் சுவாமிக்கண்ணு வின்சென்ட் என்பவர் எடிசன் சினிமாட்டோகிராஃப் என்ற திரைப்படம் காட்டும் நிறுவன கை நிறுவனத்தை தொடங்கினார். தென்னிந்தியாவின் முதல் டூரிங் டாக்கீஸ் இதுவே. அதன் பிறகு கோயம்புத்தூரில் ரெயின்போ டாக்கீஸை கட்டி பல படங்களை தயாரிக்கவும் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னையில் வெங்கையா என்பவரால் கெய்டிங் திரையரங்கு கட்டப்பட்டது. இந்தியர் ஒருவரால் தென்னிந்தியாவில் கட்டப்பட்ட முதல் திரையரங்கு இதுவே. மௌனப்படம். டூ பாண்டு என்பவர் இயேசு இயேசுநாதரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் கதைப்படத்தை கொண்டு வந்து பம்பாயில் காட்டினார். அந்த படத்தின் பெயர் இயேசுவின் வாழ்க்கை என்பதாகும். அந்த மௌனப்படம்தான் இந்தியாவில் காட்டப்பட்ட முதல் திரைப்படமாகும். அதன் பின் பெரும்பாலும் மேலை நாட்டில் தயாரிக்கப்பட்ட கதைப்படங்களே இங்கு திரையிடப்பட்டன. இக்கதைப்படங்கள் வெளிவர ஆரம்பித்த பின் திரைப்படங்களுக்கு மக்களிடையே வரவேற்பு கூடியது. அதனால் இந்தியாவில் திரைப்படம் தயாரிக்கும் ஆர்வம் எழுந்தது. தாதா சாகேப் பால்கே தயாரித்து வெளியிட்ட ராஜா ஹரிச்சந்திரா என்னும் மௌனப்படமே இந்தியர் ஒருவர் தயாரித்து வெளியிட்ட முதல் இந்திய திரைப்படமாகும். மும்பையில் தயாரான ராஜா ஹரிச்சந்திரா போன்ற புராணப் படங்கள் சென்னையில் திரையிடப்பட்டன. புராணப் படங்களின் வரவேற்பைக் கண்ட நடராஜ் என்பவர் கீழ்ப்பாக்கத்தில் இந்தியா பிலிம் கம்பெனி என்ற நிறுவனத்தை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கிச்சக வதம் என்ற மௌனப்படத்தை தயாரித்தார். தென்னிந்தியாவின் முதல் திரைப்படம் இதுதான். அதனைத் தொடர்ந்து மேலும் சிறு தயாரிப்பாளர்கள் திரைப்படங்களை எடுக்க ஆரம்பித்தனர். இதில் முக்கியமானவர் ஏ. நாராயணன். இவர் ஜெனரல் பிக்சர்ஸ் கார்ப்பரேஷன் என்ற பட நிறுவனத்தை நிறுவி பல வெற்றிப் படங்களை தயாரித்தார். அதே காலகட்டத்தில் சென்னையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மௌனப்படங்கள் தயாரிக்கப்பட்டன.
திரையரங்குகளில் மௌனப்படம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இடையே படத்தை நிறுத்தி வெள்ளைத் திரைக்கு முன் அமைந்த மேடையில் மல்யுத்தம், நடனங்கள் முதலியவற்றை நடத்துவதும் ஒரு வழக்கமாக இருந்தது. இக்காலத்தில் கதை சொல்லிகள் என்னும் ஒருவகைக் கலைஞர்கள் உருவாயினர். படம் ஓடிக்கொண்டிருக்கும் போதே இருட்டில் திரையோரமாக நின்றவாறே ஒலிபெருக்கி குழாய் மூலமாக உரத்த குரலில் காட்சி சூழலை வர்ணித்தும் தேவையான இடங்களில் சுவையான வசனத்தை பேசியும் கதை கூறுபவர்களே இந்த கதை சொல்லிகள். திரைப்படக் காட்சிகள் மக்களிடம் செல்வாக்கு பெற்றதைக் கண்ட ஆங்கில அரசு இந்த வெகுசன தொடர்பு சாதனத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடிவு செய்தது. தொடர்ந்து இந்திய திரைப்பட தணிக்கை சட்டத்தின் இந்தியன் சினிமாட்டோகிராபி ஆக்ட் மூலம் தணிக்கைத் துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் செயல்படுத்தியது. பேசும் படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் வார்னர் சகோதரர்களால் தயாரிக்கப்பட்டு முதன் முதலாக பேச்சு பாடல் பேச்சு, பாடல் இல்லாமல் வெறும் சப்தத்தை மட்டும் கொண்டு வெளிவந்த படம் டோன்ஜின். அதன்பின் உரையாடலையும் பாடல்களையும் கொண்டு உலகில் முதல் பேசும் படமான தி ஜாஸ் சிங்கர் வெளிவந்தது. இந்தியாவின் முதல் பேசும் படம் இந்தி மொழியில் திரை தயாரிக்கப்பட்ட ஆலம் ஆரா. இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அர்தேஷர் ராணி என்பவரால் இயக்கி தயாரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழில் குறத்திப்பாட்டு டான்சும் என்ற நான்கு படச்சுருள் கொண்ட குறும்படம் வெளிவந்தது. அதே ஆண்டு எச். எம். ரெட்டி இயக்கிய முதல் முழுநீள தமிழ்ப் படமான காளிதாஸ் வெளிவந்தது. இதுவே தமிழில் வெளிவந்த முதல் பேசும் படம். காளிதாஸ் படம் வெளிவந்ததும் தமிழ்த் திரைப்படங்களை தமிழகத்திலேயே தயாரித்து வெளியிடும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. முதல் நான்கு ஆண்டுகள் வரை சென்னையில் ஒலிப்பதிவு தொழில்நுட்ப வசதிகள் ஏதும் இல்லாததால் தமிழ்ப் படங்கள் மும்பையிலும் கல்கத்தாவிலும் தயாரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் தென்னிந்தியாவிலேயே சென்னையில் முதல் ஒலிப்பதிவு கூடம் நிறுவப்பட்டது. இதில் தயாரிக்கப்பட்ட முதல் பேசும் படம் சீனிவாச கல்யாணம். இப்படம் ஏ. நாராயணனால் இயக்கப்பட்டது. அதன்பின் பல ஒலிப்பதிவு கூடங்கள் சென்னையில் நிறுவப்பட்டன. புராணக் கதைகள். தொடக்க காலத்தில் தமிழ்ப் படங்கள் புராணக் கதைகளை அடிப்படையாகக் கொண்டே எடுக்கப்பட்டன. அதிலும் கம்பெனி நாடகங்கள் மூலம் வரவேற்பு பெற்ற இராமாயணம், மகாபாரத கதைகளே படமாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதல் சமூக சீர்திருத்த கருத்துக்களைக் கொண்ட படங்கள் வெளிவந்தன. கௌசல்யா என்ற திரைப்படம் இக்கதையமைப்பில் வெளிவந்த முதல் திரைப்படமாக அறியப்படுகிறது. இதனை அடுத்து வடுவூர் துரைசாமியின் மேகனா மேனகா, காசி விஸ்வநாதரின் பிரம்மச்சரியம் ஆகிய படங்கள் இவ்வகையில் தயாரிக்கப்பட்டன. ஆங்கிலேயரின் காலத்தில் காவல் ஆணையத்தின் கீழ் செயல்பட்ட தணிகைத் துறை ஒத்துழையாமை இயக்கத்தால் தன் சட்டங்களை கடுமையாக்கியது. அதனால் சில படங்கள் தயாரிப்பு நிலையிலேயே வைக்கப்பட்டன. தேசிய கருத்துக்களையோ காந்திய சமூக சீர்திருத்தங்களையோ ஆதரிக்கும் காட்சிகள் வெட்டப்பட்டன. எனவே புராணக் கதைகளும் மாயாஜாலக் கதைகளுமே பெரிதும் தயாரிக்கப்பட்டன. பாடலுக்கு முதன்மை தமிழ்நாட்டில் பேசும் படம் தோன்றியது. தமிழ்நாட்டில் இருந்த பாடத் தெரிந்த நடிகர்கள், வசனகர்த்தாக்கள், இசையமைப்பாளர்கள் முதலிய கலைஞர்கள் திரைப்படங்களை நாடினர். அக்காலகட்டத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் பெரும்பாலும் மேடை நாடகத் தன்மையே மேலோங்கியது. பாட்டும் இசையும் தொடக்க கால திரைப்படங்களின் முதன்மைக் கூறுகளாக விளங்கின. ஒரே படத்தில் ஐம்பது அறுபது பாடல்கள் இருப்பது சிறப்பான நிலையாகக் கருதப்பட்டு விளம்பரப்படுத்தப்பட்டது. அக்கால திரைப்படங்கள் பாடலுக்கே முதன்மை தந்தன. அதனால் பாடும் திறன் பெற்றவர்களே நடிகர்களாக வர முடிந்தது.